விநாயகர் அவதரித்த நாளான விநாயகர் சதுர்த்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை அன்று வருகிறது புதிதாக வாங்கி வந்து ஒரு கோலம் போட்டு அது வாழை இல விரிச்சு அது மேல பச்சரிசி பரப்பி அந்த அரிசியின் மேல வலது கை மோதிர விரலால பிள்ளையார் சுளி போட்டு அது கீழே ஓம் அப்படின்னு அந்த விரலால எழுதிக்கோங்க புதிதாக வாங்கி வந்த அந்த மண் பிள்ளையார கிழக்கு நோக்கி அந்த அரிசியின் மேல அமர்த்தி வைக்கணும் அன்னைக்கு உங்களுக்கு எந்த மலர் கிடைக்கும் அதனால விநாயகர் அலங்காரம் பண்ணுங்க ஆனா அதோட கண்டிப்பா அருகம் எருக்கம் பூவும் வைக்கணும் சதுர்த்தி நேரம் பிற்பகல் வரதான் இருக்கிறதனால நான் சொல்ற நேரத்துக்குள்ள வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள் விநாயகருக்கு உகந்த பிரசாதங்கள்ல முக்கியமானது கொழுக்கட்டை அது போக உங்களுக்கு எதெல்லாம் செய்ய முடியுதோ இந்த லிஸ்ட்ல பாத்துக்கோங்க அன்று சொல்ல வேண்டிய மூன்று முக்கிய எளிமையான மந்திரங்களை கொடுத்திருக்கே அதை நூத்தி எட்டு முறையோ ஆயிரத்தெட்டு முறையோ சொல்லி அர்ச்சனை செய்யுங்க தீபது ஆராதனைகளை காட்டி விநாயகரை மனதார வழிபாடு செய்யுங்க மறுநாள் அந்த விநாயகரை நீர் நிலைகள்ல கரைச்சரனும்